நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எண்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai இங்கே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பேசுவதற்காக என்னுடைய அரசியல் ஆசான், காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவர், நேர்மையான நெஞ்சுரம் மிக்க ஒழுக்கம் சார்ந்த அறம் சார்ந்த அரசியலை தமிழகத்தில் நடத்தக்கூடிய ஒரே அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களாக நேரடியாக நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் ஐயா அவர்களை உங்களிடம் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பெருமக்களை, உங்கள் அனைவரையும் முதலில் நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த சாலையில் நெருக்கடியான நிலையில் அதிக நேரம் கருத்துக்களை உங்களிடம் சொல்ல இயலாது. ஆனால் சுருக்கமாக சொன்னால் கூட போதும், அவற்றை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் என்பதை நான் அறிவேன். நான் என்ன சொல்கிறேன், நடக்க இருப்பது நாடாளுமன்ற தேர்தல். இது சட்டமன்ற தேர்தலும் இல்லை, இது உள்ளாட்சி தேர்தலும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் என்றால் வாக்களிக்க செல்லுகிற பொழுது நாம் யோசிக்க வேண்டும், முதலில் நாட்டை யோசிக்க வேண்டும். இந்த நாடு முழுவதும் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு உத்தமமான உயர்ந்த ஆட்சியை அனைத்து மக்களின் வளர்ச்சிக்காகவும் கொடுத்த பிரதமர் மோடி உங்கள் கண் முன்னாலே நிற்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு இணையாக இந்த இந்திய அரசியலில் வேறு எந்த கட்சியிலாவது ஒரு தலைவரை உங்களால் காட்ட முடியுமா? யோசியுங்கள். மோடிக்கு இணையாக ராகுல் காந்தி இல்லை என்று நான் சொல்லவில்லை, சிதம்பரம் பெற்ற திருமகன் கார்த்தி சிதம்பரமே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். மோடிக்கு இணையாக ஒரு தலைவர் இந்தியாவில் உருவாகவில்லை என்று. கடந்த பத்து ஆண்டுகளில் யோசித்து யோசித்து இந்த நாட்டு மக்களின் நலனுக்காகவே முழு நேரம் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றுகின்ற அந்த பிரதமர் மூன்றாவது முறையும் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து நமக்கு நல்லாட்சியை வழங்க வேண்டும் என்கிற நினைப்போடும் முனைப்போடும் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். அதற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்பது அது கூட்டணியே அல்ல, அது உடைந்து கிடக்கக்கூடிய உருப்படாத ஒரு அணி. அந்த அணியில் ஒற்றுமைக்கு வாய்ப்பே கிடையாது. எனவே ஒருவருக்கு எதிராக ஒருவர் நின்று வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த அணிக்கு நீங்கள் உங்கள் பார்வையை திருப்பாமல் ஆ.
அண்ணா கொஞ்சம் அப்படியே வண்டி லெஃப்ட்ல கொண்டு போங்கண்ணா. நம்ம வண்டியை வண்டி அப்படியே லெஃப்ட்ல கொண்டு போங்கண்ணா. வாங்க வாங்க வாங்க, வண்டி அப்படியே லெஃப்ட்ல கொண்டு போங்க. வாங்க அண்ணா, பின்னாடி இருக்கிற வண்டியில முன்னாடி போயிருங்கண்ணா. இல்ல நம்ம தொண்டர்கள் ரெண்டு பேர் ரெகுலேட் பண்ணி எல்லா வண்டியும் முன்னாடி விடுங்கண்ணே, ரைட்ல விடுங்க அப்படியே.
அண்ணா இந்த வண்டி விடுங்க, ரைட்ல விடுங்க, முன்னாடி விடுங்க அண்ணா, விடுங்க, அப்படியே விடுங்க. அந்த கியா வண்டி முன்னாடி போயிருங்க, எல்லா வண்டியும் முன்னாடி விடுங்க.
பெருமக்களே, நான் முதலில் சொன்னது போல் நீண்ட நேரம் இந்த இடத்தில் நின்று உரையாற்றுவதற்கான சூழல் இல்லை. நான் மிக தெளிவாக சொல்கிறேன், இந்த தேசத்தை மதத்தின் மூலமாக பிளவுபடுத்தக்கூடிய சக்தி எது? ஜாதியை சொல்லி பிளவுபடுத்தக்கூடிய சக்தி எது? மொழியை சொல்லி பிளவுபடுத்தக்கூடிய சக்தி எது? இனத்தின் பெயரால் மக்களை ஒன்றாக இருக்க விடாமல் பிளக்கக்கூடிய சக்தி எது? தனித்தனியாக பிரித்து பாருங்கள். பிளவு சக்திகளாக இருக்கக்கூடியவை ஒன்றாக சேர்ந்து உருவாக்கி இருப்பதுதான் இந்தியா கூட்டணி. ஆனால் இந்த தேசம் முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் சாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து தன் மக்களாக நெஞ்சிலே வைத்து பாவித்து அனைவருடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கின்ற narendra modi அவர்களை பிரதமராக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். அடுத்து ஒன்று, கோட்டையில் டெல்லியில் யார் போய் இருப்பது என்பது, இன்னொன்று உங்கள் சார்பாக யார் பிரதிநிதியாக அங்கே செல்வது என்பதுதான். நான் நெஞ்சம் திறந்து சொல்கிறேன், ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த அரசியல் களத்தில் இருக்கிறேன். ஆனால் annamalai யை போல ஒரு சமூக போராளியை நான் இதுவரை சந்திக்கவில்லை. சோர்வறியாத, சோம்பலுக்கு இடமே தராத, எந்த சமரசத்திற்கும் தலை வணங்காத, நெஞ்சில் ஏற்றுக்கொண்ட அவ்வளவுதான்.
ஒரு லட்சியவாதியாக இருக்கக்கூடிய நம்முடைய annamalai அவர்களை நெஞ்சிலே நிறுத்துங்கள். நாட்டின் பிரதமராக மோடி வர வேண்டும் என்பது ஒன்று, நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியின் சார்பாக இங்கிருந்து annamalai செல்ல வேண்டும் என்பது இன்னொன்று. நாம் அனுப்பி வைக்கக்கூடிய annamalai அங்கிருந்து மத்திய அமைச்சராக இந்த மண்ணை நோக்கி திரும்பி வர வேண்டும் என்பது. இவற்றையெல்லாம் சிந்தியுங்கள். நான் நிறைவாக சொல்கிறேன், இந்த சூலூர் பகுதி எனக்கு புதிதல்ல. இந்த சூலூரில் இருக்கக்கூடிய மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களின் மாபெரும் மனிதனாக இருந்தவர்தான் எஸ் வி லட்சுமணன் அவர்கள். அந்த எஸ் வி லட்சுமணன் ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொழுது அவருடைய பொதுச் செயலாளராக இருந்து பணியாற்றியவன். சூலூருக்கு பல முறை வந்து நான் மக்களை பார்த்திருக்கிறேன். அன்பிற் சிறந்த மக்களாகிய நீங்கள், அறிவிற் சிறந்த மக்களாகிய நீங்கள் தெளிவாக சிந்தித்து பிளவு சக்திகளை புறந்தள்ளிவிட்டு இந்தியா முழுவதையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற narendra modiக்கு வாக்களிப்பது என்பது, இங்கிருந்து annamalai என்கிற லட்சிய இளைஞனை தேர்ந்தெடுத்து அனுப்புவது என்ற சிந்தனையோடு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும் என்று காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக நான் மிகவும் தாழ்மையாக உங்களிடம் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.